ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் ஒரு இழப்பு இருக்கும், ஒவ்வொரு இழப்புக்கு பின்னாலும் ஒரு வெற்றி இருக்கும் சார். நெல்லு நிர்வாணமானதான் அரிசி கிடைக்குது. ஒவ்வொரு நதியும் தற்கொலை செய்யக்கூடிய இடத்துல தான் கடல் பிறக்குது சார். நான், என் வீடு, என் குடும்பம், என் கிராமம் அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளால நம்ம கூட்டுப்புழுக்கள் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தா என்னைக்கு வண்ணத்து பூச்சியா மாதிரி பறக்கிறது? ஐயா, கண்ணையும் காதையும் கையையும் காலையும் என எல்லா உறுப்புகளையும் நம்மளோடு சேர்த்து படைத்த இயற்கை அப்பனையும் ஆத்தாளையும் அண்ணனையும் தங்கையும் மனைவியும் மக்களையும் தனித்தனியா படைச்சு என்ன சொல்லுது? பிரிவு இயற்கையானதுன்னு சொல்லுது சார். மரத்துக்கு வேற குடைச்ச ஆண்டவன் மனுஷனுக்கு காலை படைச்சது எதுக்கு? ஒரு இடத்துல நிக்கிறதுக்கா? இல்ல, இடம் விட்டு இடம் நகர்ந்து உன் வாழ்க்கையை நகர்த்துங்கிறதுக்காக தான் சார். வாழ்க்கையிலிருந்து நீங்க எதை வேணாலும் பிரிக்கலாம், பயணத்தை மட்டும் பிரிக்க முடியாது. ஏன் தெரியுமா? வாழ்க்கையை ஒரு பயணம், மரணத்தை நோக்கி ஒரு பயணம். தட்டுங்கள் திறக்கப்படும் பைபிள சொல்லியிருக்கு சார். அதனால நாங்க படிச்சு முடிச்ச கையோட எங்க சர்டிபிகேட் எல்லாம் எடுத்துட்டு எங்க ஊர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுகளுடைய கதவுகளை எல்லாம் தட்டினோம். எந்த கதவுமே திறக்கல சார். அதனால எங்க பசியை
எந்த கதவும் திறக்கல. ஆனாலும் நீங்கள் எல்லாம் இந்திய நாட்டை தமிழ்நாட்டை இன்னும் மறக்கல.
அதனால எங்க குடும்ப பசியை போக்குறதுக்காகவும் எம் பசியை போக்குவதற்காகவும் வெளிநாட்டு எம்பசிகளின் வாசல் கதவுகளை தட்டினோம். திறந்தது, புகுந்துகிட்டோம். ஐயா, திறந்த வீட்டுல புகுந்தா அது நாய், திறக்கப்பட்ட வீட்டுல புகுந்தோம் அதுதான் துபாய். நிலவுக்கு போனா ஆம்ஸ்ட்ராங், துபாய்க்கு வந்த நாங்க ஆல் ஸ்ட்ராங். எங்களை எல்லா விதத்திலையும் ஸ்ட்ராங் ஆக்கிய துபாயே நிம்மதி, நிம்மதி, நிம்மதி.
சவால்.
சார், கண்ணில்லாத ஒரு 3 பேர்கிட்ட யானையை தொட்டு பார்த்து எப்படி இருக்குடான்னு சொல்ல சொன்னாங்க.
ஆ
ஒருத்தன் யானையோட காதை தொட்டு பார்த்து யானை முறம் மாதிரி இருக்குன்னா, இன்னொருத்தன் யானையோட காலை தொட்டு பார்த்து யானை மரம் மாதிரி இருக்குன்னா, மூணாவது யானையோட வாலை தொட்டு பார்த்து யானை பாம்பு மாதிரி இருக்குன்னா.
ஆ ஆ ஆ
யானையை சரியா பார்க்காம ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குறுகிய பார்வையில பட்டதை பார்த்து சொன்னாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி தான் இங்க ஒருத்தர் நட்பை பிரிஞ்சதால சோகம் சார், காதலை பிரிஞ்சதால ரொம்ப சோகம் சார், குடும்பத்தை பிரிஞ்சதால ரொம்ப சோகம் சார் அப்படின்னு பேசினாங்க. ஐயா, எனக்கு நட்பு, குடும்பம், காதல், கல்வி, கலை, உயிர், உடல், உணர்வு அத்தனையும் தந்த தாய் மண்ணை பிரியறது தான் சார் மிக அதிகமான வேதனை.
ஓகே.
ஐயா, மனுஷன்றவன்.
என்ன சொல்லுங்க பிச்சுமணி.
இல்ல, கண் இல்லாதவங்க யானையை அப்படி பார்த்தாங்க இப்படி பார்த்தாங்கன்னு சொன்னார்.
ஆ
நான் கண் இருக்கவங்க கூட கண் இல்லாத ஒரு நபர்கிட்ட சொல்றதை ஒழுங்கா சொன்னா அவருக்கும் புரியும்.
ஆ ஆ
ஒரு குழந்தை பால் குடிச்சு விக்கி இறந்து போச்சு.
ஆ
உடனே கண் இல்லாத நண்பர் கேட்டாரு, என்ன ஆச்சு அந்த குழந்தைக்குன்னாரு.
ஆ ஆ
பால் குடிச்சு இறந்து போச்சு. உடனே இவர் கேட்டார், பால் எப்படி இருக்கும்?
ஆ
வெள்ளையா இருக்கும். வெள்ளைன்னா கொக்கு மாதிரி இருக்கும். கொக்கு எப்படி இருக்கும்னாரு. நம்ம நண்பர் கையை காமிச்சார், இப்படி இருக்கும்னாரு. இவ்வளவு நீளம் வாய்க்குள்ள போனா குழந்தை இறந்து தானே போகும்னாரு அவர்.
எதையுமே சொல்ற விதத்துல சொல்லணும், இல்லைன்னா பிரச்சனைன்னு சொல்ல வரீங்க.
ஐயா, நாட்டில் இன்னைக்கு எதுல இல்லை சார் வேதனை? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வேதனை. அழகான பொண்ணு அண்ணான்னு சொன்னா வேதனை, அட்டு ஃபிகரு அத்தான்னு சொன்னா வேதனை, வீட்டில் இருக்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலன்னா வேதனை, ஐஸ்வர்யா ராய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்னு வேதனை
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சார்.
இல்லை, நீங்க ஐஸ்வர்யாக்கு கல்யாணம் ஆயிடுச்சே வேதனைன்னு சொன்னோன்னே ஏதோ அபிஷேக பச்சன் ஸ்டைலில் இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடணும் பயந்து போயிட்டேன். ஆ
அழகான பொண்டாட்டி குண்டாயிட்டா வேதனை, அழகான காதலி உண்டாயிட்டாலும் வேதனை.
ஆ ஆ
ஐயா, பரீட்சையில பாஸ் மார்க் இல்லைன்னா வேதனை, தெருமுனையில டாஸ்மார்க் இல்லைனாலும் வேதனை,
ஆ இந்தியாவில தான் டாஸ்மார்க்னா இங்கே வந்து டாஸ்மார்க்கா? ஆ ஓகே.
விசிட் விசால வந்து வேலை கிடைக்கலன்னா வேதனை, வேதனை கிடைச்சும் சம்பளம் கிடைக்கலன்னா இன்னும் வேதனை.
ஆ ஆ
என் தாய் மண்ணில் வாழ்கிற வாழ்க்கையில மொழி சண்டை, ஜாதி சண்டை, மத சண்டைன்னு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில ஒரு உயிர் இருக்கு, ஒரு ஜீவன் இருக்கு. ஆனா இந்த வெளிநாட்டில் வாழும் வாழ்க்கையில ஒரு செயற்கை இருக்கு சார், ஒரு வெறுமை இருக்கு. ஐயா, ஒரு சிலவங்க சொல்றாங்க, உனக்கு என்னய்யா வேதனை, நாட்டுல விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்தாச்சு, கம்ப்யூட்டர் எவ்வளோ வந்தாச்சு, டெலிஃபோன் எல்லாம் வந்தாச்சு, ஒரு 3 தினம் கொடுத்தினா இன்டர்நெட்ல குடும்பத்தோட என்ன கடவுளோடைய சேட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா, என் தாய் நாட்டில் கிடைக்கிற சில விஷயங்களை நான் சொல்றேன். மார்கழி மாதத்து குளிர், தாலாட்டாய் ஒலிக்கும் சுப்பிரபாத இசை, அன்று மலர்ந்த ரோஜாக்கள் போல் அழகான என் தமிழ் பெண்கள், தெருவடைத்த மாக்கோலம், தெவிட்டாத என் தீந்தமிழ், என் வீட்டு ஜன்னல் கம்பிகளில் உட்கார்ந்து உடற்பயிற்சி செய்யும் சிட்டுக்குருவிகள், பாடி முடித்த பறவைகளுக்கு தாலாட்டாய் மரம் தட்டும் கிளைகள். என் தாய்நாட்டில் இப்படி ரசிக்கிறதுக்கும் உயிர் வரை சிலிர்க்கிறதுக்கும் ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கு சார். அத்தனை விஷயமும் நான் சுவாசிக்கிற காத்து வழியா என் உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லுலையும் உறைஞ்சிருக்கு.
என்னங்க சொல்லுங்க.
நான் அவர் தாய்நாட்டில் மாக்கோலத்தை பார்த்தாரு, பூக்கோலத்தை பார்த்தாரு, சிட்டுக்குருவியை பார்த்தாரு.
ஆ
ஆனா டீ கடை பெஞ்சில வெட்டியா ஒரு கோஷ்டி இருக்கு, அதை பார்த்தாரா?
எல்லாத்தையும்
குழாயடி சண்டியில குடுமையை பிடிக்கான அதை பார்த்தாரா?
ஆ
குடிச்சு போட்டு தெருவில் குப்புற கிடக்கான அதை பார்த்தாரா?
அவர் சொன்னதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார்.
சொல்லுங்க சார்.
ஒரு பூவும் சாக்கடையும் பக்கத்துல பக்கத்துல இருந்தது வச்சுங்க.
ம்
ஒரு வண்டு நேரா வந்து பூவில் உட்காருது, பூவோட தேனை குடிக்குது, அது வண்டோட ரசனை.
ம் ம்
ஆனா அதே ஒரு கொசு எடுத்துட்டு வச்சுங்க, நேரா போய் சாக்கடையில உட்காரும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அது சாக்கடையோட ரசனை.
உங்களுக்கு விவரம் அவ்வளவுதானே. இப்ப எங்க ஊர்ல கொசு எல்லாம் வண்டு மாதிரி இருக்கு. 10 கொசு சேர்ந்தா ஆளை பேக்கப் பண்ணிருதுனே.
உலகத்திலேயே வேற எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என் இந்திய தேசத்துக்கு இருக்கு.
ம்
உலகத்துல இருக்க மற்ற எந்த நாடை பார்த்தீங்கன்னாலும் ஒன்று மொழியால ஒற்றுமைப்பட்டிருப்பாங்க, இல்ல மதத்தால ஒற்றுமைப்பட்டிருப்பாங்க. இப்போ அமெரிக்காவை எடுத்தீங்கன்னா எல்லாரும் ஆங்கிலத்துல பேசுவான், பாகிஸ்தான் எடுத்தீங்கன்னா எல்லாரும் உருதுல பேசுவாங்க. ஆனா என் இந்திய தேசத்தில் மட்டும்தான் 415 மொழிகள், 8 விதமான மதங்கள், 25க்கும் மேலான மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலை கலாச்சாரம். அத்தனை வேத்துமை இருந்தாலும் இந்தியன் என்ற ஒரே ஒற்றுமையோட நாங்கெல்லாம் வாழுறோம் சார்.
நிச்சயமா.
அந்த தாய்நாட்டை பிரிஞ்சது தான் சார் எனக்கு வருத்தமா இருக்கு.
பெற்றெடுத்த அன்னை, பேணி வளர்த்த தந்தை, தாலி கட்டிய மனைவி, தவமிருந்து பெற்ற பிள்ளை, எல்லோரும் அங்கே, நடைபிணமாய் நான் இங்கே.
இந்த
அத்தனை குடும்பத்தையும் கரைக்கு அப்பால் விட்டுவிட்டு கடலை கடந்து இந்த பாலைவன மண்ணிலே தன்னன் தனியாக தவித்துக் கொண்டிருக்கின்றானே லட்சோப லட்சம் தமிழன். அந்த குடும்பத்தை பிரிந்த தன்னன் தனியாக வாடிக்கொண்டிருக்கும் லட்சோப லட்சம் தமிழர்களின் உள்ள குமுறல்களை கொட்ட வந்திருக்கின்றேன். ஐயா, தாய் மண்ணையும் நண்பர்களையும் பிரிவது வருத்தம் தர்ற விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனா என்னை கருவிலே சுமந்த என் தாயும் என் காதல் மனைவியும் இருக்கிறாங்களே அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை பிரிவுதான் சார் எனக்கு மிகுந்த வேதனை தருது. அம்மா அப்பான்னா யாரு சார்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், வாழும் தெய்வங்கள் சார். சின்ன வயதிலே, வாலிப வயதிலே நாம் தவறுகின்ற பொழுதெல்லாம், தவறி விழுகின்ற போதெல்லாம் தாங்கி பிடித்து தட்டி கொடுத்து நல் வழிகாட்டி இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டிருக்கிறார்களே, அவங்க தான் சார் அம்மா அப்பா. ஐயா, எனக்கு சின்ன வயசுல ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு சார். சின்ன வயசுல வீட்டுக்கு தெரியாம சிகரெட் பிடிப்பேன். எங்க அம்மாவுடைய உறவினர் ஒருத்தர் சிகரெட் பிடிச்சு பிடிச்சு கேன்சர்ல செத்து போயிருந்தார்.
எங்க அம்மாவுக்கு அந்த வேதனை, அந்த மரணத்தினுடைய வேதனை ரொம்ப பாதிச்சு இருந்தது. அப்போ நானும் சிகரெட் பிடிக்கிறேங்கிற விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். ஏற்கனவே அந்த மரணத்தின் வேதனையில் இருந்த எங்க அம்மாவுக்கு நானும் சிகரெட் பிடிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப அப்செட் ஆகி போனாங்க, அழுதுட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு போனா வீட்டுல தம்பி தங்கச்சி எல்லாம் அமைதியா இருக்காங்க, எங்க அம்மா மட்டும் அழுதுட்டே இருக்காங்க, என்கிட்ட ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்க. என்னாலையும் போய் சொல்ல முடியல, நான் சிகரெட் அடிப்பேங்கிற விஷயத்த வெளிப்படையா அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியல. நானும் தயங்கி கூனி குறுகி அப்படி வீட்டுல உட்கார்ந்து இருக்கேன். அம்மா சாப்பிடாம படுக்க போயிட்டாங்க, நானும் படுக்க போனேன். எனக்கு தூக்கம் வரல, புரண்டு புரண்டு படுத்தேன். காலையில ஒரு 5 மணி இருக்கும். தைரியத்தை வடவழைச்சிட்டு அம்மா இனிமேல் நான் சிகரெட் பிடிக்க மாட்டேமா அப்படின்னு தைரியமா சொல்லலாம்னு சொல்லி போய் அவங்கள எழுப்புறதுக்கு போனா அப்பவும் அழுதுட்டு இருக்காங்க. அம்மான்னு கூப்பிட்டேன், திரும்பி பார்த்தாங்க. அந்த முகத்தை பார்த்தேன் சார், அந்த கண்களை பார்த்தேன் சார். நான் சிகரெட் பிடிக்கக்கூடிய நெருப்பு தான் அந்த கண்கள்ல தெரிஞ்சு சார். அழுது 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 சிவந்த அந்த கண்களை பார்க்கும்போது அன்னைக்கு விட்டேன் சார் அந்த பழக்கத்தை. இன்னைக்கும் யாராவது என் பக்கத்துல சிகரெட் பிடிச்சாங்கன்னா அந்த தீ ஜுவாலையை பார்க்கும்போது எங்க அம்மாவுடைய அழுது சிவந்த கண்கள் தான் சார் ஞாபகம் வரும். இப்படி நான் செய்த தவறுக்கெல்லாம் என்னை திருத்துவதற்காக தன்னை வருத்தி கொண்டு வருந்தினாங்களே, அந்த அம்மாவுடைய பிரிவு தான் எனக்கு மிகுந்த வேதனை தெரியுது சார்.
ரொம்ப நெஞ்சத்தை தொடர மாதிரி இருந்தது. ஒரு தாயுடையது. நீங்களாவது உங்க அம்மாவுக்கு தெரியாம சிகரெட் குடிக்கிறேன்னு சொன்னீங்க, அப்ப குடிச்சிங்க, உங்களை பாராட்டுறேன். இப்பெல்லாம் அப்பா அம்மாவுக்கு முன்னாடியே சிகரெட் குடிக்கிறது ஃபேஷன்னு, பண்பாடு தலை தலை தடுமாறி போயிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது வேதனைப்படுறேன். ஒரு தாய் வேதனை அடைகிறாளே என்ற காரணத்துக்காக தன் தாயின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிகரெட்டை புகையை பிடிக்கக்கூடாது என்று தன்னை மாற்றிக்கொண்ட உன்னுடைய கரத்தை பார்க்கும்போது நான் என்னுடைய சிறந்தாழ்த்தி உன்னை மதிக்கின்றேன். என்ன மாச்செல்லாம் நீ பேச போறியா?
ஆமா,
இதை பெஞ்சில் ஏத்தி விடு.
எல்லாருக்கும் இந்த தேனிமோட அன்பான வணக்கம்.
உனக்கு என் வணக்கம். உன் பேர் என்ன?
தேனமை
தேனம்மை. பேசு தாயே.
குடும்பத்தை பிரிவதை பற்றி பேச வந்திருக்கேன்.
ஆ
இங்கே எல்லாரும் பணத்தை தேடி வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஆ
அம்மா, அப்பா, மனைவி கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு கஷ்டமா என்னன்னு தெரியாது, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ
என் கூட தாத்தா பாட்டி இல்லைன்னாலே கஷ்டமாக இருக்குது.
அப்படியா? தாத்தா பாட்டின்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம்.
ஆ
எங்கள் தாத்தா வந்து வெளில கூட்டிகிட்டு போவாங்க.
ஆ
நான் பைக்கு முன்னாடி நின்றுக்குவேன்.
ஆ
எங்கள் தாத்தா இதை வாங்கி தா, அதை வாங்கி தான்னு கேட்பேன்.
ஆ ஆ
எல்லாமே வாங்கி தருவாங்க. சார், உங்களுக்கு அம்மா இங்கே வா வா ஆசை முத்தும் தாத்தா இலி சோர் போட்டு ஈயை துற ஓட்டு கை வீசுமா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு, முட்டாய் வாங்கலாம் கை வீசு, மெதுவாத்தீங்களாம் கை வீசு.
ஆ ஆ.
இந்த பாடல யாரு சொல்லி கொடுத்தான்னு நினைக்கிறீங்க?
இந்த பாட்டு யார் சொல்லி? உட்காந்துக்க, அப்படியே உட்காந்துறியா? அப்படியே உட்காரு, உட்காந்து, அப்படியே உட்காந்து, உட்காந்து. நல்ல சம்மண்டா கொண்டு உட்காந்து, உட்காந்து கிடச்சலாம். தெரியலையா? ஆ ஓகே.
தாத்தா தாத்தா நீ வா தாத்தா, நம்ம யானை விளையாட்டு விளையாடலாம், நீ முதுகு குஞ்சு தாத்தா, நான் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன், யானை மேலே அம்பாரு யானை மேலே அம்பாருன்னு வீட்டை சுற்றி சுற்றி வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சார் சார் நீ உங்களுக்கு பருப்பு கடை விளையாட்டு தெரியுமா சார்?
பருப்பு கிடையாது தெரியுமா? ஆ.
இது பருப்பு,
எது பருப்பு?
இது வந்து பருப்பு சார், இது வந்து பருப்பு, இது குழம்பு, இது காய், இது குழம்பு, இது கூட்டு, இப்படிலாம் சொல்லி சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா கதை பாட்டி கதையெல்லாம் சொல்லி ஊட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஊட்டுவாங்க.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஆ ஆ ஆ ஆ
கழுவி களி நாளைக்கு விட்டு கழுவி களி காக்காத்து. ஏன்னா எம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்.
ஆ ஆ.
ம்
எல்லாரும் கொடுத்துருந்தா சாப்பிடணுமா?
ஆமாம்.
சரி. ஆ ஆ
எனக்கு ஊர்லெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ
கண்ணாமூச்சிலாம் விளையாடலாம், ஓடி பிடிச்சி விளையாடலாம்.
ஆ ஆ.
ஆனால் இங்கே வந்து அதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு.
இங்க வந்து உன்னால விளையாட முடியல துபாயில,
அப்படி இங்கே வந்து எனக்கு மறந்து போச்சு.
மறந்து போச்சு அதெல்லாம்.
எங்கள் அம்மாட்ட கேட்பேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இப்படி கையை அமைச்சு கம்ப்யூட்டர் விளையாட சொல்லுவாங்க.
ஆ.
சார் நீங்களும் சொல்லுங்க சார், கம்ப்யூட்டர் கண்ணாமூச்சி தான் விளையாடணுமா இல்லை ஓடி பிடிச்சி விளையாடணுமா?
சபாஷ். என்னன்னா என் தமிழ் கண்ணே, கம்ப்யூட்டர் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான், ஆனா கண்ணாமூச்சி ஆட்டத்தையும் ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்னது தமிழன் கண்டுபிடிச்சான்டா. ஆ சொல்லு.
தீபாவளிக்கு எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் வருவாங்க.
ஆ
நிறைய பழம்லாம் செய்வாங்க.
ஆ
ஜாலியாக வெடி வெடிக்கலாம்.
ஆ.
ஆனால் இங்கே அப்படிலாம் வெடிக்க முடியாது. இங்கே வெடி வெடிக்க முடியாது.
இங்க வெடி வெடிக்க முடியாதா? நீ சீனி வெடி. ஆகா, உன் சிரிப்பே சரவெடி. அதனால் தான் இந்த தமிழ் நெஞ்சங்களின் கர வெடி.
அப்புறம் வெடி வெடிக்க முடியல. ஆ
பொங்கலுக்கு கரும்பு சாப்பிடலாம்.
ஆ
ஆனால் இங்கே கொஞ்சம் தான் சாப்பிட முடியும், அங்கன்னா நிறைய கரும்பு சாப்பிடலாம்.
ஓ அப்புறமா?
நான் பிறந்து ஒரு வருஷம் கழிச்சு வந்தேன்.
ஆ ஆ
எங்கள் அப்பா பார்த்தாங்க, ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு லீவு கிடைக்கல அப்படின்னு எங்கள் தாத்தா சொன்னாங்க.
ஆ ஆ அப்புறம்?
சார் எனக்கு தாத்தா பாட்டி பார்க்கணும்னு ஆசை சார்.
ஆ உனக்கு தாத்தா பாட்டி பார்க்கணும் ஆசையா?
ஆமாம் சார்.
சரி. ஆ
எங்கள் அப்பா சொன்னால் நான் கேட்க மாட்டாங்க.
ஆ
நீங்கள் தான் எங்கள் அப்பா சொல்லி என்னைய தாத்தா பாட்டி விட சொன்னோம்.
ஆ சரி, தாத்தா பாட்டி இங்கே அழைச்சிருந்துடணுன்றியா?
ஆமாம், இல்லை என்னையே அங்கே தாத்தா பாட்டி விட சொல்கிறேன்.
உன்னை வந்து உங்க தாத்தா பாட்டி கிட்ட விட்டுற சொல்றியா? சபாஷ். அப்பாட்ட சொல்றேனா? இருந்தாலும் இப்ப தாத்தா பாட்டியை பார்க்க முடியாத அந்த பிரிவு தான் உன்னை வாட்டுதுன்றியா? ஆ. இந்த குழந்தை இவ்வளவு அழகா பேசுது. இதை பார்த்து இந்த பேச்சு பேசிக்கும் போது இந்த குழந்தை முகத்தை பார்த்தா இவ்வளவு சிரிப்போடு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இங்க பேசி இது படைச்சது சாதனைன்னு நினைக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வேதனை இருக்கு. இந்த குழந்தைக்கு வந்து என்னன்னா, இதோடைய கிட்னியில கொஞ்சம் ப்ராப்ளம், சிறுநீரகத்துல பெரிய வீக்கம். அதுக்கு என்னென்னமோ ஆப்ரேஷன் பண்ணி என்னென்னமோ போராடுறாங்க அவங்க வீட்டில். அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டாக்கா இந்த குழந்தை மேல உயிரே வச்சிருக்கிறாங்க. உடனே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும், ஏதாவது அரட்டை அரங்கத்தின் மூலம் உங்களுக்கு நாங்கள் ஏதாவது நிதி திரட்டி தரணுமான்னு கேட்டால் அவர் சொன்னார், இல்லை, எனக்கு ஆண்டவன் போதிய பணத்தை கொடுத்துருக்கிறான், வசதியை கொடுத்துருக்கிறான், எனக்கு அதுக்காகலாம் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு நிதி திரட்டி தர வேண்டாம், ஆனா கூட்டு பிரார்த்தனை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அது மட்டும்தான் இறைவனிடத்திலே இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்று ஒரு பாடலில் நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடுவார்கள். அதே போல இந்த அரட்டை அரங்கத்தை பார்க்கக்கூடிய நல்ல நெஞ்சங்கள், மனித நேயம் படைத்தவர்கள், இந்த தேனமைக்காக இவர் உடல் நலம் பெற வேண்டும், நல்ல நலம் பெற்று வளம் பெற்று இறைவன் அருளால் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அரட்டை அரங்கத்தை, இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை தொலைக்காட்சியிலே பார்க்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் நல்ல இதயங்களும் இந்த குழந்தை நலம் பெற பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே என்னுடைய கோரிக்கை அங்கே வைக்கின்றேன். God bless you.